YouTube viewers அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் 2026க்கான நட்சத்திர பலன்கள் பற்றி பார்த்துட்ருக்கோம். அதன் வரிசையில் இன்றைக்கி பார்க்க போகிற நட்சத்திரம் சித்திரை. சித்திரை நட்சத்திரம் கன்னி ராசியில் 2 பாதமும் துலா ராசியில் 2 பாதமும் கொண்டது. நட்சத்திர அதிபதி செவ்வாய். இந்த நட்சத்திரக்காரர்கள் வந்து பார்த்திங்கன்னா பொதுவாகவே ரொம்ப நேர்மையாக இருக்கக்கூடிய நபர்கள் அப்படின்னு சொல்லலாம். வேலை கொடுத்தா அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கண்ணியமாக செய்யக்கூடியவங்க, ரொம்ப டெடிக்கேட்டிங்காக பண்ணக்கூடிய ஒரு நபர்கள் அப்படின்லாம். எந்த விஷயமா இருந்தாலும் நேர்த்தியாக செய்யக்கூடியவங்க, நியாயமாக நடந்துக்கக்கூடிய மனுஷங்க. இந்த நபர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா எப்பயுமே ஒரு பிரச்சனை போய்க்கிட்டே இருக்கும். என்ன மாதிரி பிரச்சனை அப்படின்னு பார்க்கும்போது தாயோட சண்டை போடுறது, அதுக்கப்புறம் எல்லா பெண்களோடையுமே வந்து ஒரு கருத்து முரண்பாடுகள் இருந்துக்கிட்டே இருக்கும். தன்னை தாண்டி தன் வயிற்றுல பிறந்த பொண்ணாக இருக்கட்டும், கூட பிறந்த அக்கா தங்கச்சியாக இருக்கட்டும், அம்மாவாக இருக்கட்டும், மாமியார் நாத்தனார் எல்லாரோடையுமே ஏதோ ஒரு சின்ன சின்ன குழப்பங்கள் இருந்துக்கிட்டே இருக்கும். அதாவது வந்து பெண்களாக இருந்தாலும் சரி, ஆண்களாக இருந்தாலும் சரி, இது வந்து அதிகபட்சமாக பார்க்கக்கூடிய நபர்கள் அப்படின்னு சொன்னிங்கன்னா சித்திரை நட்சத்திரக்காரர்கள் அப்படின்னு சொல்லலாம். அது எதனால் அப்படின்றத நான் கடைசியாக சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி ஒரு வேலைக்கு போகிறாங்க அப்படின்னா அந்த இடத்துல வந்துட்டு சம்பள குறைபாடு, ரொம்ப உழைப்பாங்க, சம்பளம் ரொம்ப கம்மியாக வாங்குவாங்க. இவங்க உழைப்புக்கேற்ற ஊதியம் வந்து மேக்ஸிமம் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு குறைவாகவே இருக்கும். திறமை அப்படின்னு பார்த்தீங்கன்னா திறமை ஜாஸ்தியாக இருக்கும், நிறைய படித்தவங்களாக இருப்பாங்க. அப்போ கூட பார்த்தீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரியான ஒரு அங்கீகாரம் கிடைக்கிறதுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். இதெல்லாம் வந்து இவங்க அதிகமாக பார்த்துக்கிட்டே இருந்த நபர்கள். திருமண வாழ்க்கை அப்படின்னு பார்க்கும்போது திருமண வாழ்க்கையில் பலவிதமான சர்ச்சைகளை தாண்டி பல போராட்டங்களை தாண்டி வந்தவங்க அப்படின்னு சொல்லலாம். ஆனாலும் கடவுளோட ஃபுல் அண்ட் ஃபுல் அனுகிரகம் இவங்களுக்கு உண்மையாகவே உண்டு. ஆன்மீகத்தில் அதிகபட்சமான ஈடுபாடு கொண்டவங்க அப்படின்றதுல எந்த மாற்று கருத்துமே கிடையாது. இவங்களுக்கு ஒரு பிரச்சனை வந்தாலும் அதுக்கு ஒரு சொல்யூஷன் அப்படின்றது உடனே கிடச்சிரும். பிரச்சனையை பற்றி மட்டுமே நம்ம பேசிகிட்டு இருக்கோமே தவிர என்ன பிரச்சனை வந்தாலும் அதிலிருந்து தன்னை வந்து திருத்திக்கிறதுக்கோ அதிலிருந்து தன்னை காப்பாற்றிக்கிறதுக்கோ கடவுளுடைய அனுகிரகம்ன்றது கண்டிப்பான முறையில் கிடைக்கத்தான் செய்யும். இவங்களுக்கு எல்லா விதமான லக்குமே இருக்குது. சிலருக்கு வந்து பிறப்பு கட்டத்தில் சுக்கிரன் நீசமாக இருக்கிற பட்சத்தில் பலவிதமான பிரச்சனைகள் திரும்ப திரும்ப பார்க்குற மாதிரியான ஒரு சூழ்நிலை ஏற்படும். அதே சமயத்தில் இவங்களுக்கு வந்து கட்டங்களில் இருக்கக்கூடிய கிரகங்கள் அஸ்தங்கமாகாமல் நீசமாகாமல் இருக்கிற பட்சத்தில் என்ன தசை எப்படி நடந்துட்டுருக்கு, என்ன புக்தி நடந்துட்டுருக்கு அப்படின்றதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி ஒரு வழிபாடுகள் செய்கிற பட்சத்தில் பிரச்சனைகள்லேருந்து உங்களை நீங்கள் காத்துக்க முடியும். சம்பள குறைபாடு இருக்குன்னா அதுக்கேற்ற மாதிரியே என்ன கடவுளை வழிபாடு பண்ணால் அந்த சம்பள குறைபாடுகள் நீங்கும், உங்கள் திறமைக்கு அங்கீகாரம் எப்படி கிடைக்கும் அப்படின்றத பற்றியும் நான் கடைசியாக சொல்கிறேன். ஸோ இந்த பிரச்சனைகள் எல்லாத்தையும் தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருக்கீங்க. வாழ்க்கையில் ஒரு பிரச்சனையும் இல்லாமல் போக முடியாது. ஏதாவது ஒரு பிரச்சனை தொடர்கதையாக போய்கிட்டே இருக்கும். ஆனால் பிரச்சனைகளை அதிகமாக மனசுக்குள்ளே போட்டுக்காமல் இன்றைக்கி லைஃப் நல்லா இருக்கா அப்படின்றத மட்டுமே நினச்சிட்டு இருந்தால் போதும். அதிகபட்சமாக ஃப்யூச்சரை பற்றி யோசிச்சுட்டே இருந்தீங்கன்னா ஃப்யூச்சரை பற்றின திங்கிங் ஜாஸ்தியாக இருந்தால் மட்டும்தான் ஸ்ட்ரெஸ்ஸே ஜாஸ்தி ஆகும். நடக்காத விஷயங்களை கற்பனை பண்ணி இதெல்லாம் நடந்திருக்குமோ, அதெல்லாம் நடந்திருக்கலாம், அவங்கெல்லாம் இப்படி இருக்காங்க, நமக்கு மட்டும் நல்லதே நடக்கலை அப்படின்னு உங்களை நீங்கள் நொந்துக்கிட்டே இருக்கக்கூடிய விஷயம் மட்டும்தான் திரும்ப திரும்ப உங்களுக்கு பிரச்சனைகளை கொண்டு வருது. ஸோ உங்களை நீங்கள் நொந்துக்காதீங்க. எல்லாரை விட ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மனுஷங்க அப்படின்னு சொல்லலாம். உங்களால் எல்லாத்தையுமே சாதிக்க முடியும். திறமைகள் அளவுக்கு அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு நபர்கள். உங்களை மாதிரியே ஆப்போசிட்டில் இருக்கணும் அப்படின்னு யாரையுமே எதிர்பார்க்காதீங்க. உங்களை மாதிரி நியாயமாக இருக்கக்கூடிய தன்மை ஆப்போசிட்டில் இருக்கவங்களுக்கு இருக்காது. அதனால் நீங்கள் கரெக்டாக இருக்கிறது மட்டும் போதுமானது. யாரையும் எதிர்பார்க்காதீங்க, இப்படியெல்லாம் இவங்க இருக்கணும், இப்படியெல்லாம் பேசணும்னு. அந்த எதிர்பார்ப்புனால மட்டும்தான் மன தேவையில்லாமல் மன அழுத்தங்கள் ஏற்படுது. சரிங்களா? அடுத்து இந்த 2026 என்ன மாதிரி பலன்கள் கொடுக்க போகுது அப்படின்றத பற்றி பார்த்துடலாம். கன்னி ராசியில் இருக்கக்கூடியவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா 10ல் வந்து குரு இருக்குது. இதே துலா ராசியில் இருக்கக்கூடிய 2 பாதங்களில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அது 9வது இடத்துல இருக்கும். ஸோ இப்போ வந்து துலா ராசிக்காரங்களை பற்றி பேசும்பொழுது நீங்கள் இதை வந்து கவர் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு 10ல் இருக்கக்கூடிய குருவை பற்றி பார்த்துடலாம். 10ஆம் இடத்து குரு வேலையில் மாற்றங்கள் ஏற்படுத்தி கொடுக்கும். நார்மலாகவே எந்த இடத்துல குரு உக்காந்தாலும் அதுக்கேற்ற மாதிரி பலன்கள் கொடுக்குதான்னா கண்டிப்பாக கொடுக்க தான் செய்யும். இதில் வந்து பகை வீட்டில் இருக்கார் இந்த குரு. பகை வீட்டில் மிதுனத்தில் இருக்கிற காரணத்தினால சம்பள குறைபாடுகள் எல்லாருமே ஃபேஸ் பண்ண ஒரு பிரச்சனை என்னன்னு பார்த்தீங்கன்னா, குரு பெயர்ச்சிக்கு அப்புறமா ஒரு வேலை மாறுதல் எதிர்பார்த்தீங்களா கண்டிப்பாக கிடைக்கும். ஆனால் சம்பளம் ஜாஸ்தியாக வருது அப்படின்னு யோசிச்சிங்கன்னா அதில் சில பிரச்சனைகள் இருக்கும். ஸோ பழைய ப்ரீவியஸ் கம்பெனிக்கும் இதுக்கும் கம்பேர் பண்ணி பார்க்கும்போது கொஞ்சம் குறைவாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. சிலருக்கு வேலை கிடைக்காம வீட்லேயே இருந்து அதை பற்றி யோசிச்சுக்கிட்டு இன்னும் இன்னும் ட்ரை பண்ணிகிட்டே இருக்கிற மாதிரியான சூழ்நிலைகளும் இருக்கும். ஸோ உங்களோட கட்டத்தில் என்ன கிரகம் போய்கிட்டு இருக்குது திசையா அப்படின்றத பற்றி தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கும் இதுக்கும் சேர்ந்த மாதிரியே ஒரு பரிகாரத்தை பண்ணிங்கன்னா அது ஈஸியாக உங்களுக்கு பிரச்சனைகளை தீர்த்து கொடுக்கும். அடுத்து குருவுடைய பார்வை உங்களோட 2ஆம் வீடான குடும்பஸ்தானம் மற்றும் தனஸ்தானத்தில் வந்து பார்க்குது. குடும்பஸ்தானம் தனஸ்தானம் அப்படிங்கிறதுனால ஃபேமிலி லெவலில் எந்த பிரச்சனைகளும் இருக்காது. நிம்மதியாக போகிறத கண்கூடாக பார்க்கலாம். தேவையான பணம், அதாவது ஒரு வீட்டுக்கு என்ன தேவையோ அதெல்லாம் கரெக்டாக நடக்கும், தங்கு தடை இல்லாமல் நடக்குது அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா. வீட்டுக்கு வாடகை வீடாக இருந்தாலும் சரி, இல்லை சொந்த வீட்டில் இருக்கவங்களாக இருந்தாலும் சரி, அவங்க வீட்டுக்கு தேவையான வஸ்துக்கள் வாங்குறது, சாப்பாட்டுக்கு அன்றாட தேவை, தினசரி வாழ்க்கையில் தேவையான விஷயங்கள் எல்லாமே எந்த பிரச்சனையும் இல்லாமல் நடக்கிறத பார்க்கலாம். குடும்பத்தில் மதிப்பு மரியாதை இதெல்லாமும் கண்டிப்பான முறையில் உயர்வாகத்தான் இருக்கும். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அடுத்து 7ஆம் வீடு, குரு வந்து 7ஆம் வீடாக பார்க்குறது உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா 4வது வீடு. 4ஆம் வீட்டை பார்க்குறாரு. 4ஆம் வீடு வந்து பார்த்திங்கன்னா தாயார் ஸ்தானம் மற்றும் சுகஸ்தானம். இந்த இடத்த குரு பார்வையிடுற காரணத்தினால உங்களுக்கு நிம்மதி, ஏதாவது ஒரு வேலைக்கு போகிறோம் ஒரு நிம்மதியாக இருக்குது, வீட்டுக்கு வரோம், சின்ன சின்ன விஷயங்கள் பண்ணுறோம், ஆன்மீகமான விஷயங்கள்ல நம்ம கொஞ்சம் ஈடுபடுறோம், இந்த நிம்மதி கண்டிப்பான முறையில் கிடைக்கும். சுற்றுலாவுக்கு போகிறது, அதாவது ஆன்மீகம் சார்புடைய சுற்றுலாவுக்கு போகிறது, கோவிலுக்கெல்லாம் போகிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் மன ஆறுதலை கண்டிப்பான முறையில் கொடுத்தே தீரும். அடுத்து தாயார் ஸ்தானம் அப்படின்னு சொன்னேன் இல்லையா, அவங்களுடைய உடல் நலத்தில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். அப்படி இல்லாத பட்சத்தில் நல்ல மாற்று மருந்துகள் சாப்பிட்டு இன்னுமே கொஞ்சம் நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளும் உண்டு. மருத்துவ செலவு குறையும்.
அடுத்து உங்களுடைய ஆறாம் வீடு. ஆறாம் வீடு நோய் ஸ்தானம் மற்றும் எதிரி ஸ்தானம். இந்த இடத்த வந்து பார்த்திங்கன்னா குருவோட பார்வைப்படுது. அப்போ இந்த ஆறாவது வீடு அப்படின்னு சொன்னாலே எதிரிகள் இல்லையா? எதிரிகள் வந்து நம்மக்கிட்ட கொஞ்சம் பிரச்சனை பண்ணிகிட்டே இருக்காங்க. அது எதிரிகள்னு சொன்னால் வேலை பார்க்குற இடத்துல மட்டும் இல்லாமல் நம்ம மேலே கேஸ் போட்டிருக்கவங்க, அப்படி இல்லைன்னா பக்கத்தில் இருக்கவங்க, நம்மக்கிட்ட செட் ஆகாத ஆளுங்க, இவங்க எல்லாருமே எதிரி லிஸ்ட்டில் தான் வருவாங்க, பகைவர் மாதிரி. ஸோ அவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து எந்த பிரச்சனையும் கொடுக்காம நார்மலாக போகிறதுக்கு உண்டான சூழ்நிலை, நம்ம மேலே அவங்களுக்கே ஒரு சாஃப்ட் கார்னர் ஏற்படுற மாதிரியான சுச்சுவேஷனை குரு பார்வை க்ரியேட் பண்ணி கொடுத்துரும். அடுத்து நோய் ஸ்தானம் இல்லையா? நமக்கு ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்னு நம்ம ஒரு கற்பனையிலேயே இருப்போம். நமக்கு ஏதோ பிரச்சனை இருக்குது, என்னமோ பண்ணுது அப்படின்ற மாதிரி. அதெல்லாம் எதுவுமே கிடையாது, நீங்கள் நல்லா தான் இருக்கீங்க அப்படின்றதையும் குரு பார்வை தெளிவுபடுத்தி கொடுத்துரும். சின்ன சின்ன ஸ்ட்ரெஸ்னால் வரக்கூடியது தான் மன அழுத்தங்கள். அது எல்லாத்தையும் ஒரு பெரிய விஷயமா எடுத்துக்க வேண்டியதில்லை. நல்ல தூக்கம் அப்படின்றது உடம்புக்கு கொடுத்தீங்கன்னாவே போதும், பிரச்சனைகள்லேருந்து நீங்கள் ஈஸியாக வெளியே வர முடியும். அடுத்து சனியுடைய அமர்வு. சனி வந்து உங்களுக்கு ஏழாவது வீட்டில் உட்காந்துருக்கு, களத்திரஸ்தானம். இந்த இடத்துல சனி உட்காரும் பொழுது தொழில் செய்யணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்களுக்கு, சொந்தமாக ஏதாவது ஒரு குட்டி குட்டி தொழில் ஏதாவது செய்யலாம், சம்பாத்தியம் இதில் நிம்மதியாக இருக்கும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்கள், அதுவும் வந்து பார்ட்னர்ஷிப்பில் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல ஒரு காலம் அப்படின்னு சொல்லலாம். நல்லா இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கான பார்ட்னர்ஸ் கண்டிப்பான முறையில் கிடைப்பாங்க. அது சார்புடைய விஷயங்கள்லாம் நீங்கள் தேடினீங்கன்னா உங்களுக்கு அதுக்கு பாசிட்டிவான ரிசல்ட் கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது. கணவன் மனைவி எப்போ ஏழில் சனி இருந்தாலுமே கணவன் மனைவிக்கு சின்ன சின்ன நெருடல்கள் வந்து போகும். ஒரு காரசாரமான விவாதங்கள் வரும், ஒரு ஈகோ பிரச்சனைகள்லாம் வந்து போகும். யாரெல்லாம் சித்திரை நட்சத்திரமோ நீங்கள் வந்து அமைதியாக இருந்துருங்க. ஆப்போசிட்டில் இருக்கவங்க நியாயமாக பேசலைன்னா கூட நீங்கள் உங்கள் கட்டத்தில் ஏழில் சனி இருக்குது, நம்ம பேசுனா நம்ம பேர்லேயே திருப்பி விட்டுருவாங்கன்னு அமைதியாக சிரிச்சு மேனிக்கு போயிருங்க. அது வந்து உங்களுக்கு பெரிய பிரச்சனைகள் வராமல் நீங்கள் காப்பாற்றிக்கலாம். அடுத்து சனியுடைய பார்வை ஒன்பதாவது வீட்டில் விழுது. ஒன்பதாம் வீடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய பாக்யஸ்தானம் மற்றும் பித்ருஸ்தானம். இந்த இடத்துல உங்களுக்கு வந்து சனியோட பார்வை விழுது. அப்பா கிட்ட இருந்து கிடைக்க வேண்டிய விஷயங்கள் நியாயமாக நமக்கு என்ன கிடைக்கணுமோ அதெல்லாம் ஈஸியாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. நம்ம மேலே ஏதாவது கேஸ் போட்டிருக்காங்க, சொத்து பிரச்சனையாக போயிட்டுருக்குன்னா நமக்கு நியாயமாக வர வேண்டிய விஷயங்கள் எந்த தங்கு தடை இல்லாமல் வரத்துக்குண்டான வாய்ப்பும் இருக்குது. பித்ருஸ்தானம் அப்படிங்கிற காரணத்தினால நமக்கு வந்து பார்த்திங்கன்னா அப்பா செஞ்சிட்ருக்க தொழில் நம்ம கைக்கு வந்து நம்ம செய்யறதுக்கான வாய்ப்பு ஏற்படுறதுக்கு ஒரு சின்ன சின்ன சுச்சுவேஷன்ஸ் உருவாகலாம். அப்படி இல்லைன்னா அப்பாவே நமக்கு புது தொழில் வச்சு கொடுக்கறதுக்கான வாய்ப்புகளும் சிலருக்கு உருவாகும். இது எப்படின்னா நமக்கு பித்ருஸ்தானம் அப்படின்றதுனால மூதாதையர்களோட ஆசீர்வாதங்களும் கிடைக்கும். அவங்களுக்கு செய்ய வேண்டிய திதிகள் கொடுக்கறது, அவங்களுக்கு செய்ய வேண்டிய இந்த சின்ன சின்ன விஷயங்கள் எல்லாத்தையும் இறந்தவங்களுக்கு செய்கிறது, இது எல்லாத்தையும் கரெக்டாக செய்கிற பட்சத்தில் உங்களுக்கு புண்ணியமான விஷயங்களை ஏற்றும் பொழுது நெகட்டிவான விஷயங்கள் அழியறதையும் கண்கூடாக நீங்கள் பார்க்கலாம். நமக்கு ஏதாவது ஒரு விஷயம் தடையாகவே போய்கிட்டு இருக்கு, திரும்ப திரும்ப தடை வருது, எல்லாருக்கும் ஈஸியாக நடக்கிற விஷயங்கள் கூட நமக்கு நடக்க மாட்டேங்குது அப்படின்னா அதுக்கு ஒரே காரணம் நம்ம வந்து இந்த திதிகள்லாம் கரெக்டாக கொடுக்கறதில்ல, தேவசம்லாம் கொடுக்கறதில்ல, தேவசம் கொடுக்கறது திதி கொடுக்கறதுலாம் ஞாபகத்துலேயே இல்லை எனக்கு அப்படின்னா மாலைய பட்சம் வர்ற சமயத்தில் அந்த அமாவாசையில் யாருக்காவது ஒரு உணவு வாங்கி கொடுங்க. கோவிலில் போயிட்டு இவங்களை நினச்சிட்டு ஏதாவது 2 தீபம் ஏற்றிட்டு வழிபாடு பண்ணிவிட்டு வாங்க. இதை நீங்கள் பண்ணிங்கனாலே போதும், பல பிரச்சனைகள்லேருந்து உங்களை நீங்கள் காப்பாற்றிக்க முடியும். அடுத்து சனி வந்து உங்களுடைய ராசியை பார்க்குது. சனி வந்து ராசியை பார்க்கும்போது சனி சந்திரனோட இணைவு ஏற்படுது இல்லையா? இப்படி இணைவு ஏற்படும் போது வேலையில் ஒரு மாற்றம் வரும். நான் அந்த சனி பெயர்ச்சிக்கு அப்புறமாவே வேலையில் எல்லாருக்குமே ஒரு மாற்றம் ஏற்பட்டிருக்கும். இடமாற்றமோ இல்லை வீடு மாற்றம் இல்லைனாக்கா அந்த ஏரியாவை மாறி போகிறது, வெளிநாட்டுக்கு போகிறது, இந்த மாதிரி ஏதாவது ஒரு மாற்றம் கண்டிப்பான முறையில் கிடச்சிருக்கும். அது வந்து சிலருக்கு நல்ல மாற்றமாக இருக்கும். உங்கள் திசை உங்களுடைய கட்டம் பிரகாரம் சிலருக்கு நெகட்டிவாக இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. இந்த மாற்றங்கள் வந்து பார்த்திங்கன்னா அதிகபட்சமாக பிரயாணம் பண்ணுறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தி கொடுக்கும். நீங்கள் இங்கே இருக்கீங்கன்னா அவங்கள விட கொஞ்சம் தூரமாக இருக்கக்கூடிய வேலை, அதாவது ரொம்ப லாங்காக நீங்கள் ட்ராவல் பண்ணி போய் வேலைக்கு போகிற மாதிரியான சூழ்நிலைகள்லாம் உருவாகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. அதெல்லாம் ரொம்ப பெரிய இஷ்யூவாக எடுத்துக்காதீங்க. கொஞ்ச நாள் அதுவும் மாறும். சனி பெயர்ச்சி நடந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த சனி சந்திரனுடைய சேர்க்கை குறையும் பொழுது உங்களுக்கு அந்த விஷயங்கள் மாறத்துக்கான வாய்ப்பும் ஏற்படுத்தி கொடுத்துரும். அடுத்து சனியுடைய பார்வை வந்து உங்களுக்கு 4ஆம் வீட்டில் விழுது. ஆல்ரெடி குருவும் 4ஆம் வீட்டை பார்த்துருக்காரு. இப்போ சனியும் பார்க்கறதுனால உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா தாயோட அன்பு ஆதரவு எல்லாமே கிடைக்கும். அதே சமயத்தில் நமக்கு ஒரு பணிவு அப்படின்றத நம்ம கற்றுக்க வேண்டிய சூழ்நிலையில் இருப்போம். கர்வமாக பேசக்கூடிய நபர்களாக இருந்தீங்கன்னா உங்களை நீங்கள் திருத்திக்கோங்க. எப்பயுமே சுகஸ்தானத்தில் சனி பார்வை வருது அப்படின்ற பட்சத்தில் நம்ம நிம்மதியாக ஏதாவது ஒரு விஷயத்தை பண்ணணும்னு நினச்சா சாப்பிட்ற விஷயங்களெல்லாம் தடை வரும். கரெக்டாக லஞ்ச் டைமில் எங்கேயாவது வெளியே போகிற மாதிரி இருக்கும். கரெக்டாக சாப்பிட்ற டைமுக்கு வீட்டுக்கு வர முடியாது. நைட்டு தூக்கம் பாதிக்கும். இதெல்லாமே பண்ணக்கூடியது இந்த சுகஸ்தானத்தை பார்க்கக்கூடிய சனி பார்வை நமக்கு கொடுக்கும். சரிவர தூக்கம் இல்லாதது, கால்களில் வலி ஏற்படுறது, ரொம்ப டென்ஷனாகவே வச்சுருக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொடுக்கும். உங்களை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக உணவு பழக்க வழக்கங்களை வந்து கரெக்டாக இருந்துக்கோங்க. எங்கேயாவது லாங்காக போகிறீங்கன்னா ஒரு டப்பாவில் சாப்பாடை போட்டு எடுத்துகிட்டு போயிருங்க. சாப்பாடு ரொம்ப முக்கியம் அப்படின்றதுல ரொம்ப கண்ணும் கருத்துமாக இருங்க. இது சார்புடைய பிரச்சனைகள் மட்டும்தான் இந்த 4வது வீட்டை சனி பார்க்கறதுனால வரும். வேறு எந்த பிரச்சனையும் இங்கே பெருசாக எடுத்துக்க வேண்டியதில்லை. அடுத்தது 6ஆம் வீடு. 6ஆம் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா ராகுவுடைய அமர்வு இருக்குது. இந்த ராகு உட்காந்துருக்க இடமே 6ல் இருக்கே, பலவிதமான பிரச்சனைகள் வருமானு பார்த்தீங்கன்னா எப்போ டாக்டர்கிட்ட போனாலும் அவர் ஒரு லிஸ்ட்டே கொடுப்பாரு அப்படின்னு சொல்கிற மாதிரி நமக்கு ஏதாவது ஒரு உடம்புல உபாதை இருக்கிற மாதிரியே ஃபீல் ஆகும். திருப்பி போய் கேட்டோம்னா இது இந்த டெஸ்ட் எடுங்க அந்த டெஸ்ட் எடுங்கன்னு சொல்லுவாங்க. கடைசியில் பார்த்தீங்கன்னா எந்த பிரச்சனையும் பெருசாக இருக்காது. இது வந்து மன உளைச்சல் காரணமாக வரக்கூடிய அலுப்பு சார்ந்த ஒரு பிரச்சனை தான். 6ல் வந்து ராகு எல்லாம் இருக்குன்னும் போது அழுத்தம் ஜாஸ்தியாக இருக்கும், ஒரு சோம்பேறித்தனமாகவே இருக்கும், ஒரு சுறுசுறுப்பே உடம்புல இருக்காது. அது மட்டும்தான் காரணம். அது வந்து பார்த்திங்கன்னா எதிரி ஸ்தானமும் கூடன்றதுனால நம்மளே நமக்கு தெரியாமல் நியாயமாக நம்பி யார்ட்டையாவது ஒரு வார்த்தையை விடுவோம். அது கடைசியில் நம்ம பேரில் பழி வந்துடும், இவங்க தான் சொன்னாங்க அப்படின்ற மாதிரி. யார்கிட்டையும் எந்த உண்மையும் ஷேர் பண்ணாதீங்க. உங்களுக்கு தெரிஞ்சிருந்தால் உங்கள் மனசுக்குள்ளேயே வச்சுக்கோங்க. இதை கரெக்டாக ஃபாலோ பண்ணால் போதும். ராகுன்றது ஒரு அந்நியன். அது வந்து பார்த்திங்கன்னா எந்த விஷயத்தையும் ரகசியமாக வச்சுக்காது, உடனே ஓப்பன் பண்ணி கொடுத்துரும், நம்ம பேரை கெடுத்து விட்டுரும். இதுதான் காரணம். ஸோ ராகு 6ல் இருக்குன்னா ரொம்ப உஷாராக இருக்க வேண்டிய காலம் அப்படின்னு சொல்லலாம். ராகு வந்து 10ஆம் வீட்டை பார்க்குது. 10ஆம் வீட்டை ஆல்ரெடி வந்து குரு உட்காந்துருக்காரு.
குரு ராகு சேர்க்கை ஏற்படுது. இதனால் வந்து பார்த்திங்கன்னா ஆண்கள் சித்திரை நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய நபர்களாக இருந்தீங்கன்னா அதிகபட்சமாக மன உளைச்சலாகவே இருக்கும். என்னடா வாழ்க்கைன்னு ஒரு சலிப்பு வரும் பார்த்திங்களா, அந்த மாதிரி சலிப்புலாம் வரக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இதில் உங்களுக்கு வந்து பாருங்கள், அந்த மிதுன ராசியில் லக்னமோ அப்படி இல்லைன்னா உங்களுக்கு குருவோ பிறப்பு கட்டத்தில் இருக்கிற மாதிரி இருந்தால் அதிகபட்சமான மன உளைச்சல் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. அதெல்லாம் ஒரு பெரிய இஷ்யூவாக எடுத்துக்க வேண்டிய அவசியம் கிடையாது. இப்போ ராகு பத்தை பார்க்கறதுனால தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு நல்ல லாபம் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. திடீர் லாபம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி திடீர் லாபம் வரதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். நல்ல கர்மங்கள்லாம் வேலை செய்யறதுக்கான வாய்ப்பு நிச்சயமாக உண்டு. அது வந்து பார்த்திங்கன்னா 10வது வீடு கர்மஸ்தானம். அங்கே ஆல்ரெடி குரு உட்காந்து பெருசாக ஆக்டிவேட் ஆகலை, வேலையில் ஒரு பெரிய சம்பளம்லாம் கொடுக்கலன்னு சொல்லுவோம். திடீர்னு ராகுவோட பார்வையும் சேர்ந்து விழுறதுனால ஒரு மாறுதல்கள் கொஞ்சம் அப்படியே டவுனாக இருக்க மாதிரியே இருக்கும். திடீர்னு ஒரு வந்து அப்பில் வந்து ஏதாவது ஒரு விஷயத்தை கொடுப்பாங்க, டக்குன்னு ஒரு ஹைக் கிடைக்கிறது, திடீர்னு இன்சென்டிவ் அப்படின்னு சொல்லி கொடுப்பாங்க. பரிசு பொருட்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நண்பர்கள் மூலமாகவோ இல்லை குடும்பத்தார் மூலமாகவோ நமக்கு பரிசு பொருட்கள்லாம் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அடுத்து ராகுவோட பார்வை உங்களுடைய இரண்டாவது வீட்டில் விழுது. இரண்டாம் வீடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா குடும்பஸ்தானம் மற்றும் தனஸ்தானம். இந்த இடத்த வந்து குருவும் பார்வையிடுது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராகுவோட பார்வை விழுது. ராகு குடும்பஸ்தானத்தில் பார்வையிடும் பொழுது, அதாவது இள வயதில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு காதல் வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதில் தவறுகள் இருக்கிறதுக்கான அதிகபட்ச வாய்ப்புகள் இருக்குது. உங்களை நீங்கள் தற்காத்து கொள்ளுங்கள். யாராவது இனிக்க இனிக்க பேசினா உடனே அவங்கள நம்பி பல விஷயங்களை ஷேர் பண்ணுறது தவறு அப்படின்றத மைண்டில் வச்சுக்கோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா குடும்பஸ்தானத்தை ராகு பார்த்தாலே தன ரீதியான விஷயங்கள், அதாவது பண ரீதியான விஷயங்கள்லாம் நமக்கு ஈஸியாக கிடைக்கும். மானம் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, அதாவது நமக்கு எதெல்லாம் அவமானமான விஷயம் இருக்கோ அது சார்புடைய விஷயங்களில் அது கொஞ்சம் கொலப்படி பண்ணி கொடுத்துரும். அதனால் ரொம்ப உஷாராக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம். அடுத்து கேதுவுடைய அமர்வு. கேது வந்து பார்த்திங்கன்னா 12வது வீட்டில் இருக்குது. இந்த 12வது வீட்டில் இருக்கக்கூடிய கேது வந்து பலவிதமான செலவுகள், நம்ம பிளானே பண்ணியிருக்க மாட்டோம். ஆனால் வர்ற பணம் வந்து ஒரு 10 ரூபா வருதுன்னா 12 ரூபாய்க்கு செலவு ரெடியாக இருக்கும்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி செலவினங்கள் ஜாஸ்தியாக ஆகிக்கிட்டே இருக்கும். இதெல்லாம் கொஞ்ச நாளைக்கு தான். ஒரு 6 மாதத்துக்கு கண்ணை மூடிட்டு இருந்தீங்கன்னா போதும், அது ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா செலவுகள் குறைஞ்சி வருமானங்களை ஏற்றி கொடுக்கறதுக்கான வாய்ப்பும் ஒரு பயிற்சிக்கு அப்புறம் நடந்துடும். அதனால் கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. அடுத்து கேதுவுடைய பார்வை 8ஆம் வீட்டில் விழுது. 8ஆம் வீடு ஆயுள் ஸ்தானம் இல்லையா, ஆயுள் ஸ்தானத்தை கேது பார்க்குது. அதுவும் ஒரு நெகட்டிவான கிரகம் வேறு, என்ன பண்ண போகிறோமோ தெரியல அப்படின்லாம் யோசிப்பீங்க. அவ்வளோ பெரிய கஷ்டமெல்லாம் எதுவும் கிடையாது. மருந்து மாத்திரை சாப்பிட்றவங்களுக்கு கொஞ்சம் காஸ்ட்லியான மருந்துகள் எழுதி கொடுத்தா எப்படி இருக்கும், அது மூலமாக செலவுகள் ஜாஸ்தியாகும். ஞானம் கிடைக்கும், மனசுக்குள்ளே வந்து ஏதாவது ஒரு தெளிவு அப்படின்ற ஒரு விஷயம் கிடைக்கும், சிறப்பாக யோசிக்கிற திறன்லாம் கிடைக்கும். 8ன்னு சொன்ன உடனே ஆயுள் ஸ்தானத்தை பார்க்குது, ஆயுளில் ஏதாவது கண்டம் இருக்குமா அப்படின்னு நினைப்போம். கண்டம் அப்படின்ற விஷயம்லாம் எதுவும் கிடையாது. இது வந்து பார்த்திங்கன்னா பலவிதமான நன்மைகளை செய்யக்கூடியது தான். எந்த கிரகமும் எல்லாருக்கும் வந்து பார்த்திங்கன்னா பிரச்சனையை மட்டுமே கொடுக்கறது கிடையாது. நிறைய விஷயங்களை கற்றுக் கொடுக்கும். எப்பயும் நமக்கு உடம்பு சரியில்லாதப்போ தான் நம்ம மேலே யார் கேராக இருக்காங்க அப்படின்ற விஷயம்லாம் தெரிஞ்சுப்போம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை தான். இப்போ நமக்கு உடம்பு சரியில்லாமல் இருக்குன்னா ஒரு மாற்று மருந்துக்கு போயிட்டு அந்த உடம்பை சரிப்படுத்திக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலையை ஏற்படுத்தி கொடுக்கும். மருத்துவ செலவு கொஞ்சம் முன்ன பின்ன ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, அதை தவிர வேறு எந்த பிரச்சனையும் கிடையாது.
அடுத்து கேதுவுடைய பார்வை 4வது வீட்டில் விழுது. 4ஆம் வீடு குடும்பஸ்தானம் மற்றும் தனஸ்தானம். சனியோட பார்வை, அதுக்கப்புறம் குரு பார்வை, இப்போ வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இந்த கேதுவுடைய பார்வையும் சேர்ந்து விழுது. 3 கிரகத்தோட பார்வை 4வது வீட்டில் விழுறதுனால அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் நிறைய ஜாஸ்தி வந்துக்கிட்டே இருக்கும். அதாவது ஒரு நாள் நல்லா இருக்கும், இன்னொரு நாள் வெறுப்பாயிடும், அம்மாவோட சண்டை போட்டுப்போம், வீட்டுக்குள்ளே வந்து ஒத்துமையாக இருக்கிற மாதிரி இருக்கும், டக்குன்னு வந்து விரோதம் பாராட்டுற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி மாற்றி மாற்றி சூழ்நிலைகள் வந்துக்கிட்டே இருக்கும். இது எல்லாமே ஒரு ராகு கேது பயிற்சி நகர்ந்து போகிற வரைக்கும் தான் இருக்கும். அதுக்கப்புறமா ரொம்ப நார்மலாகிடும். அதை நினச்சி ரொம்ப யோசிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. நம்ம இந்த கிரகங்கள் பற்றி பார்க்கலைன்னா கூட குடும்பம் அப்படின்ற விஷயத்தில் ஒரு நாள் சிரித்து பேசினா அடுத்த நாள் கொஞ்சம் முறைச்சி பேசுகிற மாதிரியான சூழ்நிலைகள் தானே இருக்கும். அதை மட்டும் மைண்டில் வச்சுக்கிட்டு ஈஸியாக எடுத்துகிட்டு போயிடுங்க. இது பெரிய அளவில் பிரச்சனைகள் கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் இல்லை. இந்த 2026 வந்து பார்த்திங்கன்னா குருவுடைய பெயர்ச்சி இருக்குது. அதே சமயத்தில் அந்த அடுத்த வருஷம்தான், அதாவது அந்த 26 கடைசியில் டிசம்பர் மாதத்தில் தான் ராகு கேது பெயர்ச்சியும் வரும். ஸோ இந்த 2 பெயர்ச்சிகள் நடந்ததுக்கப்புறமா ஜூன் மாதத்தில் குரு பெயர்ச்சி நடந்ததுக்கப்புறமாவே பலவிதமான முன்னேற்றமான விஷயங்களையும் கண்கூடாக பார்க்கலாம். ஸோ பணத்துக்காக ரொம்ப கஷ்டப்படுறவங்க, கடன் அடையணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, அவங்களுக்கெல்லாம் வந்து நல்ல சூழ்நிலைகள் கண்டிப்பான முறையில் வந்தே தீரும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது நட்சத்திர தோஷம். இந்த நட்சத்திர தோஷத்தை பற்றி ஒரு ஒரு நட்சத்திரத்துக்குமே நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன். ஒரே ரீசன் தான், நம்ம டெய்லி பார்க்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு ரொம்ப முக்கியமாக வேலை செய்கிறது இந்த நட்சத்திர தோஷம்தான். இது சார்புடைய பிரச்சனைகள் தான் நம்ம லைஃப் லாங் அப்படியே ஃபாலோ பண்ணிக்கிட்டே போயிட்டே இருப்போம். ஏன்டா இந்த பிரச்சனை சரியாகவே மாட்டேங்குதுன்னா அதற்கான தீர்வு, அதற்கான பரிகாரத்தை செய்ய செய்ய தான் நமக்கு சரியாகும். இப்போ இந்த சித்திரை நட்சத்திரத்துக்கு என்ன மாதிரி கிரக தோஷம் வருதுன்னு பார்த்திங்கன்னா சுக்கிர தோஷம் வருது. சுக்கிரன் அப்படின்னு சொல்லும்பொழுது பெண்களாக இருந்தால் அவங்களுக்கு அவங்களே தோஷம், ஆண்களாக இருந்தால் அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பணம், வீடு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மனைவி, இதெல்லாம் சுக்கிரனில் வரும். ஸோ இந்த சுக்கிர தோஷம் ஏற்படுற காரணத்தினால திருமணத்தில் ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. திருமணம் லேட் ஆகிறது, இல்லைன்னா மனைவி அமையிறதே ஒரு பிரச்சனையாக இருக்கும். தனக்கு தானே பிரச்சனை, நம்மளை நம்ம அழகுபடுத்திக்கிறதே நமக்கு பிடிக்காது, எப்பயுமே ஒரு சோகமாகவே இருப்பாங்க. இந்த பணம் வந்து பார்த்திங்கன்னா மாட்டிக்கும், யார்ட்டையாவது கொடுப்போம் மாட்டிப்போம், யாராவது ஏமாற்றிடுவாங்க, வீடு கட்டுறதுக்கு உண்டான வாய்ப்பு கிடைக்காது, ஏதோ ஒரு தடை வந்துக்கிட்டே இருக்குது, பணமும் கிடைக்க மாட்டேங்குது, வேலைக்கு போனால் சம்பள குறைபாடு, நமக்கு எல்லாருமே ஒரு நெகட்டிவாகவே இருக்காங்க, ஃப்ரெண்ட்ஸாக பழகினாலும் சண்டை வந்துடுது, எந்த பெண்களோட பேசினாலும் சண்டை வருது, கேஷுவலாகவே இருக்க முடியல. அம்மா, நான் சொன்ன மாதிரி அம்மா கூட பிறந்தவங்க, ஃப்ரெண்ட்ஸு, நம்ம வயிற்றுல பிறந்த பசங்களாக இருந்தாலுமே ஒரு சச்சரவுலையே போகுது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதெல்லாம் 100% இந்த நட்சத்திரக்காரங்க ஃபேஸ் பண்ணிகிட்டே இருப்பாங்க. அதுக்கு ரீசன் இந்த சுக்கிர தோஷம்தான். நமக்கு நாமளே பிரச்சனை, நம்ம எப்போ பார்த்தாலும் அழுதுகிட்டே இருக்கிற மாதிரியான சூழ்நிலையெல்லாம் வரும் இல்லையா, அதுதான் இதுக்கு உண்டான காரணம். அதை எப்படி சரிப்படுத்தலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பண்ண வேண்டியது மகாலட்சுமி தாயாரை நீங்கள் வழிபாடு பண்ணணும். தொடர்ந்து இந்த வழிபாடு பண்ணிக்கிட்டே இருக்கணும். லைஃப் லாங் பண்ண வேண்டியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி வழிபாடு பண்ணணும். அதுக்கப்புறமா ஒரு வெள்ளியில் ஒரு வளையலோ இல்லை காப்போ கையில் போட்டுக்கோங்க. அது உங்களுக்கு உன்னதமான பலன்களை கொடுத்தே தீரும். வெள்ளை கலர் அதிகமாக யூஸ் பண்ணுங்கள். அந்த வெள்ளை கலர் யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு லக்ஷ்மி கடாட்சம் கிடைக்கும். உங்களுக்கு அவமானம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் நடக்காமல் இருக்கும். பண ரீதியான தடைகள் விலக்கி கொடுக்கும்.
இதற்கான ரத்தினம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வைரம் போடலாம். அதை போட முடியாதவங்க வந்து ஜர்கான் ஸ்டோன்ஸும் போட்டுக்கலாம். அதற்குண்டான ரத்தினங்கள் பயன்படுத்திக்கோங்க. அதுக்கு பதில் வெள்ளி மட்டுமே போட்டாலுமே போதும். அதுக்கான உலோகமே அதுக்கு ஈக்குவலாக வேலை செய்யறதுக்குண்டான வாய்ப்பும் இருக்குது. வெள்ளிக்கிழமைகளில் ஒரு டம்ளர் பால் சர்க்கரை போட்டு சுவாமி கிட்ட நெய்வேத்தியம் பண்ணிவிட்டு அதை சாப்பிட்ற பழக்கம் வச்சுக்கோங்க. இது வாழ்க்கையில் உங்களுக்கு பெருவாரியான நல்ல பலன்களை கொடுத்தே தீரும். அடுத்து தொடர் வழிபாடு. இந்த வருடம் முழுவதும் என்ன வழிபாடு பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தட்சிணாமூர்த்தி வழிபாடு பண்ணுங்கள். இது அளவுக்கு அதிகமான பலன்களை கொடுக்கும், தடைகளை விலக்கி கொடுக்கும். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் சித்திரை நட்சத்திரத்துக்கான பலன்களை பற்றி பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.